ඔබ අන්තර්ජාතියට ඇතුළු වෙලා බැලුවොත් World Justice Project එකේ තිබෙනවා Global Rule of Law Index. ඒකේ අපි දෙදහස් විසිපහේ අවුරුද්දේ හැත්තෑ පහේ ඉඳන් හැත්තෑ හතර වෙනි ස්ථානයට ඇවිල්ලා තිබෙනවා එක් ස්ථානයක.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றீடாக கொண்டுவரப்படவுள்ள புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பாக விரைவில் மக்களின் கருத்து கோரப்படவுள்ளது. நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினால் இந்த விடயம் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் சுற்றுலாத்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சுக்கான ஒதுக்கீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். நாட்டில் புதிய சட்டங்கள் மற்றும் சட்டங்களை திருத்துவது குறித்து விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது பதினான்கு விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துதல், சட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்காக இந்த விசேட நிபுணர் குழுக்கள் செயற்படுகின்றன. அதற்கமைய பயங்கரவாத தடை சட்டம் திருத்தம் செய்து புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு விசேட நிபுணர் குழுவினால் தன்னிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறியுள்ளார். அது தற்போது தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்படுவதாகவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து வெகு விரைவில் மக்களின் கருத்து கோரப்படவுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்றும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார்.
Fundamental Rights Index. ඒ කියන්නේ මානව හිමිකම් දර්ශකයේ අසූහය වෙනි ස්ථානයේ ඉඳලා අසූපස් වෙනි ස්ථානයට පත් වී තිබෙනවා. ඒ අනුව අපි පෙන්නුම් කර තිබෙනවා රජය මානව හිමිකම් ආරක්ෂා කිරීමේ මෙන්ම අනුකුත් ජාත්‍යන්තර දර්ශකවලත් ප්‍රගමනයක් පෙන්නුම් කර තිබෙනවා ජාත්‍යන්තරය පිළිගෙන තිබෙනවා.